போயிட்டு இருக்கிறோம். யாரையும் வந்து நம்ம வேறுபடுத்தி பாக்குறது இல்ல. முதல்ல இந்த வன்கொடுமை அப்படிங்கிறது என்னன்னு யாருக்குமே தெரியறது இல்ல. வன்கொடுமை சட்டம்னா வன்கொடுமைங்கிறது என்ன? நம்ம வீட்டுல வந்து திருடருக்கு வந்தோன்னு பிடிச்சி அடிச்சா வன்கொடுமை. நம்ம வீ அந்த ரோட்ல பைப் போட்டிருக்கிறேன், அதுல தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறேன், அதை கேட்க போனா வன்கொடுமை. இதெல்லாம் வன்கொடுமை இல்லையே. ஊருக்குள்ள சண்டை வரத்தான் செய்யுங்க. நீங்க அதை என்னன்னு விசாரிச்சு பண்ணிட்டு அடிச்சிருந்தாங்கன்னா தாராளமா அடிக்கடி வழக்க போடுங்க. காவல்துறைக்கு நான் திரும்ப திரும்ப அதை தான் கேட்கிறேன், என்னன்னு விசாரிச்சு நீங்க என்ன நடந்ததோ அதை போடுங்க. வன்கொடுமைனா என்ன? வன்கொடுமை அங்க எங்க நடந்தது? அவங்கள கூட்டிட்டு போய் என்ன எல்லாம் கழட்டி விட்டுட்டு உட்கார வச்சிருந்தாங்களா? நீ அந்த சாதிக்காரன், நீ இப்படித்தான் இருக்கணும், எங்க முன்னாடி இப்படித்தான் இருக்கணும்னு ஏதாச்சும் நடந்துக்கிட்டாங்களா? அதுக்கு பேரு தான் வன்கொடுமை. இதுல எப்படி வன்கொடுமை வன்கொடுமைன்னு சொல்றீங்கன்னு எங்களுக்கு புரியல. நீங்க ஒருத்தர் ஒரு அதிகாரி ஏன்னு கூப்பிட்டாவே கூட்டிட்டு போய் அடிச்சு விடுவாங்க. ஒரு காவல்துறை அதிகாரியா ஏய் என்ன நீ என்ன பேசுற அப்படின்ட்டு உடனே தூக்கிட்டு போய் பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. எல்லாம் வாங்கினவங்க தான். அதனால திரும்ப அது எங்களுக்கும் பழக்கப்பட்டது. திரும்ப திரும்ப வந்து சொல்றேன், தயவு செஞ்சு விசாரிச்சு அங்க என்ன நடந்ததோ அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு இந்த வன்கொடுமை சட்டத்தை வச்சு மிரட்டலாம் அப்படிங்கறதெல்லாம் வேண்டாம். இது வன்கொடுமைங்கிறது வந்து யாருமே இங்க இருக்கிறவங்க சொல்றது இல்லை. அந்த அண்ணன் சொன்ன மாதிரி லெட்டர் பேட் கட்சி நிறைய சுத்திட்டு இருக்காங்க. இவங்க ஒவ்வொரு இடத்துலயும் போய் தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கோபியில் நடந்தது அப்படித்தான். அவங்க முன்னாடி ஒரு லேடிய உள்ள வீட்டுக்குள்ள வச்சு லாக் பண்ணிட்டு கோழி திருடிட்டு இருக்கிறான். அவங்க பொருள் களவாடப்படுது, அவங்க சத்தம் போடக்கூடாது, அவங்க வந்து கேட்கக்கூடாது. அவங்க சத்தம் போட்டா பக்கத்துல இருக்கிறவங்க வந்து கேட்கத்தானே செய்வாங்க. வெடி வெடி தேடி அவங்க போலீஸுக்கு தகவல் கொடுத்துட்டு அவங்க பிடிக்க முடியாம திரும்பி வரையில அவன் எதிர்த்து வர்றான், பிடிச்சா பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு ரெண்டு அடி வச்சு உட்கார வச்சுட்டு போலீஸுக்கு தான் தகவல் கொடுத்தாங்க. அவங்க வந்தாங்க, வந்து காவல்துறை விசாரிச்சு அவங்க மேல திருட்டு வழக்கு போடப்பட்டது. போட்டதுக்கு அப்புறம் திரும்ப அவன் மறுபடியும் ஒரு ஒரு நாள் கழிச்சு ஒரு மனு கொடுக்குறான். எங்க வாயில வந்து ஒண்ணு கடிச்சு விட்டாங்க, எங்களை வந்து வன்கொடுமை. அவன் திருடன், நீங்க என்ன சாதி, நீங்க வந்திருக்கிறீங்க, என்ன திருடுறீங்க, நீங்க என்ன சாதிங்க அது சொல்லுங்க, நாங்க அதுக்கப்புறம் கேட்கறேன்னா சொல்ல முடியும். திருட வந்திருக்கிறியா? அவனை போய் என்னன்னு கேட்கறது? சாதி கேட்டா உதைக்க முடியும், என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துல அவன் கவுண்டனா இருந்திருந்தாலும் அந்த இடத்துல திருந்தானா கண்டிப்பா அடி விழுவும், விழுவதான் செய்யும். அவன் செய்ய போனது அந்த தவறு. ஆனா அந்த வழக்கு விட்டுட்டு அங்க சரி அவன் அடிச்சாங்க அடிச்சாங்கன்னு வழக்கு போடுங்க, திருடனை பிடிச்சு அடிச்சாங்கன்னு வழக்கு போடுங்க. அது ஜட்ஜு பாப்பாருல, திருடனை பிடிச்சு அடிச்சாங்கன்னு வழக்கு போடுங்க, சும்மா அடிச்சாங்கன்னு போடாதீங்க. இங்கேயும் அதுதான் நடந்திருக்கு. இங்க வந்து அவங்க பெண்ணு கோயிலுக்கு போயிருக்காங்க, ஒரு புள்ள குட்டி வந்து கோயிலுக்கு கூட கூட்டிட்டு போவாங்க. ஏன்னா இன்னைக்கு போற இடமே ஒரு நிம்மதியான இடம் கோயில் தான். நீங்க அங்கேயும் வந்து இந்த லெட்டர் பேடு கட்சி வந்து உட்காந்துக்கிட்டு அவங்க அவனை பிடிச்சி பேசக்கூடாது, இவனை பிடிச்சி பேசக்கூடாது. நீங்க எங்க பெண்களை பிடிச்சி பேசல கண்டிப்பா அடிப்போம், நீ அடுத்தது வெட்டுவோம், கண்டிப்பா அதுதான் நடக்கும். அப்ப வேணா போடுங்க, நீங்க வன்கொடுமை சட்டம்னு போடுங்க. ஏன் கேட்க கூடாது? எங்க பெண்களுக்கு தவறு நடக்கல எங்க வீட்டுல, அப்ப யாருதான் கேட்பா? நாங்க வந்து இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அழுகணுமா? சார் வந்து கேளுங்க, எங்க எங்க பிள்ளை பிடிச்சி இப்படி பேசுறாங்க அப்படின்னு. அந்த இடத்துல நாங்க சொரணை இல்லாம சோத்துக்கு உப்பு போடாம திங்கணும் அப்படின்னா அங்க நாங்க எதுவுமே நடந்து கூடாது, நாங்க கேட்கவே கூடாது. யாரு வந்தாலும் அப்படி பண்ணுனாங்கன்னா சார் நீங்க என்ன சாதிங்க சார்னு கேட்டுட்டு தான் அடிக்கணும்.
அந்த நிலைமை ஏற்படுத்துறீங்க. நீங்க தான் வந்து அவங்களுக்கு தூண்டுதலா இருக்கிறீங்க, காவல்துறை தான் தூண்டுதலா இருக்கிறீங்க. ஒவ்வொரு இடத்துலயும் கேஸை போட்டு போட்டு அவங்களுக்கு பழக்கி விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த பழக்கத்தை நீங்க ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. முதல்ல என்ன நடந்தது பெரிய பெரிய அதிகாரினா நீங்க சொல்லுங்க, இங்க நடந்தது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. இங்க என்ன நடந்ததுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வழக்கு போட சொன்னா அதுக்கப்புறம் நாங்க சந்திக்க தயார். அவங்க கொடுத்த வழக்கு கொடுத்த உடனே நீங்க எஃப்ஐஆர் போடணும், எங்களுக்கு அதுதான் சட்டம் அப்படின்றீங்க. ஆனா இங்க என்ன நடந்ததுங்கிற விஷயத்தை யார்கிட்டயுமே சொல்றது கிடையாது. இப்போ சொல்ற யாரும் ஓடி ஒளிய மாட்டாங்க, இங்கதான் இருப்பாங்க. நீங்க கைது பண்ணுங்க, பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க அது என்ன நடக்கும்னு நாங்க பாத்துக்கிறோம். யாரு எதுக்காக ஓடி ஒளி வந்தாங்க? அவங்க வந்து என்ன தூக்கிலேயே போட்டுருவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. இங்க வந்து உட்காருங்க. இந்த ரெண்டாயிரம் பேர் இன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் இருந்தாலும் நாளைக்கு ரெண்டு லட்சம் பேர் இந்த இடத்த கூட்டுவோம். அது அந்த சூரியமூர்த்தி அண்ணனுக்கு அந்த பலம் இருக்கு. இந்த இடத்துல வந்து நிக்க வச்சு திரும்ப எங்களை பிரச்சனைக்கு இழுக்காதீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இதை விசாரிச்சு இந்த கேஸை முடிவு கொண்டு வாங்க. நீங்க வேணா சாதாரண வழக்கு அடிச்சிருந்தாங்கன்னா அடிதடி வழக்கு போடுங்க, அதை நாங்க சந்திச்சுக்கிறோம். தேவையில்லாத அவங்கள தூண்டுதல் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி சட்டத்தை வந்து அவங்க திரும்ப திரும்ப எல்லா இடத்துலயும் கையில எடுத்துக்கிட்டு அவங்க சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி நீங்க கண்டுக்கிற முதல்ல இதை வந்து தூண்டி விடுறவனை கேளுங்க. ஒவ்வொரு இடத்துலயும் போய் தூண்டிக்கிட்டு இருக்கிறான். ஏன் நீங்க அங்கிருந்து வந்து போராடுறீங்க? நீங்க எங்களை கேட்கலாம். அவன் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க வர்றோம். அதை புரிஞ்சுக்கங்க. வளர்த்தி விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க ஒவ்வொருத்தரையும். அவங்க ஒவ்வொரு இடத்துலயும் நாங்க ஏதாச்சும் வண்டியில போவையில குறுக்க வந்துட்டான்னா அவன் மேல முட்டிட்டா நாங்க உடனே பிசிஆர் கொடுப்போம். அவங்க யாருன்னே தெரியாது. இந்த ரோட்ல போறவங்க எல்லாம் நாங்க கவுண்டர்னு நெத்தியில எழுதி வச்சுக்கணும், அவங்க எல்லாம் வேற சமுதாயம் எழுதி வச்சுக்கணுமா? ஒவ்வொரு இடத்துலயும் இதே தான் நடந்துட்டு. தயவு செஞ்சு காவல்துறை புரிஞ்சுக்குங்க. இங்க என்ன நடந்ததோ அதை மட்டும் செய்யுங்க. வன்கொடுமைனா என்னங்கிறது நீங்க முதல்ல புரிஞ்சுக்குங்க. வன்கொடுமை இது கிடையாது. ஒருத்தர் பேசுனா அடிச்சா அது பேர் வன்கொடுமைனா அது அது வேற மாதிரி போயிடும், சரிங்களா? தயவு செஞ்சு எங்களை வந்து நாங்க இன்னைக்கு வரல அமைதியா வாழணும், மான மரியாதையோடு இருக்கணும்னு ஒரே சமுதாயம் எங்க சமுதாயம். எங்களையும் மானத்தை விட்டு ரோட்ல இறங்கி போராட வச்சிடாதீங்க தயவு செஞ்சு. நன்றி, வணக்கம்.